மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, சவுக்கு சங்கருக்கு எதிராக ஒரு அநியாயம் நடக்குது, தவெக முழுமையாக துணை நிற்கணும். ஒரு தவெக ஆதரவாளனா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த வீடியோவில் பதிவு செய்கிறேன். ஒன் பை ஒன்னாக தெளிவாளமாக பார்க்கலாம். வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல விஷயம் மக்களே, சவுக்கு சங்கர் தவெக அப்படிங்கிற ரெண்டு பேரும் எடுத்து வச்சா முந்தானேத்து கூட அவரோட நாங்கள் முரண்பட்டோம். எப்பா தேவையில்லாமல் வந்து அதிமுகவோட கூட்டணின்னு பேசாதீங்க, தலைமையை சொன்ன பிறகு பேசுங்க சவுக்கு சங்கரே, தயவு செய்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் அந்த வேலையை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வேலை பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர்கள் விஜய் அவர்களை பற்றி சில அவதூறுகளை கொஞ்சம் கொஞ்சமாக பரப்ப ஆரம்பிக்கும் போது, ஐயா முதல்ல நாங்கள் கண்டிக்கிறோம், தயவு செய்து ஆதவ் அர்ஜுனா பற்றி இந்த மாதிரி அவதூறை பரப்பாதீங்க, அதிமுக இப்படிப்பட்ட கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை அவரோட மீடியத்தில் வெளிப்படுத்துறாரு. நான் என்னோட மீடியத்தில் தவெக ஆதரவாளனா என்னோட கருத்தை நான் வைக்கிறேன். ஸோ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கருத்தியல் ரீதியாக எங்களுக்குள்ள சில முரண்பாடுகள் மோதல்கள் இருக்குதான், மாற்று கருத்தே கிடையாது. அதைக்காண்டி எங்கள் தோழர்கள் சவுக்கு சங்கரை பற்றி அவதூறாக பேசுகிறதோ, சவுக்கு சங்கர் வீட்டுக்கு போகிறதையோ, சவுக்கு சங்கருக்கு நடந்த இந்த மாதிரி கேவலமான வேலைகள் எதையுமே நாங்கள் செய்யலை. ஸோ இதை பற்றி முதற்கட்ட தகவலெல்லாம் நான் பெரிய லெவலில் தேடும் போது எனக்கு என்ன கிடச்சிச்சுன்னா, செல்வ பெருந்தகை குரூப் தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற தகவலை பெரிய லெவலில் சவுக்கு சங்கர் சொல்கிறாரு. சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை வச்சு தான் இந்த காரியம் அத்தனையுமே நடந்திருக்குன்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செய்கிறார். சார், அவருக்கு எனக்கும் கருத்தியல் ரீதியாக எனக்கு நிறைய முரண்பாடு இருக்குது சார். சார் ஒரு 4-5 வீடியோ நான் சவுக்கு சங்கருக்கு எதிராக அந்த சேனலில் போட்டிருக்கேன் தான். ஆனால் சவுக்கு சங்கருக்கு எதிராக இப்படி தனி மனித தாக்குதல் செய்யலை. அவர் ஒரு வீடியோவில் பேசுகிறாருன்னா அவருக்கு எதிராக நான் ஒரு வீடியோவில் பேசுகிறேன். இதுதான் சார் ஜனநாயகம், இப்படி தான் சார் தொடர்ச்சியாக செயல்படணும். ஆனால் அவரோட வீட்டில் வயசான அம்மா சார், அவங்கள பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு வந்து தன்னோட பையன் தான் பெரிய நம்பிக்கை. அந்த பையன் என்ன பண்ணுறான் என்ன பண்ணலங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க பையன் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படிங்கிற நம்பிக்கையில் வீட்டில் அவங்க பார்த்து அவங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா பயந்து போய் ஒரு வீடியோ காலில் வந்து கால் பண்ணுறாங்க. நான் தன்னோட பையன் வந்து கால் பண்ணுறான்னு அட்டன் பண்ணுறாங்க. அந்த காலை வாங்கி அந்த அம்மா பக்கத்தில் இருக்கும்போதே, நான் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறது கிடையாது, அதனால் அந்த வார்த்தையெல்லாம் நான் குறிப்பிட விரும்பலை. ஒரு தூய்மை பணியாளர் அப்படிங்கிற ரொம்ப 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 நல்ல மனிதர்கள் போர்வையில் இருந்த குண்டர்கள் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஸோ காவல்துறை பார்த்தீங்கன்னா அங்கே போகிறதுக்கு தாமதமாகுது, பத்திரிகைகள் அங்கே போனால் தூக்கி போட்டு அடிக்கிறீங்க, எல்லா வேலையுமே அங்கே பார்க்குறீங்க. ஒரு சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு கருத்தியல் பேசுகிறாருன்னா ஆப்போசிட்ல உட்காந்து கருத்தியல் பேசு. அவரோட வீட்டில் சாக்கடையை கொண்டு வந்து கொட்டுறது, மலத்தை எடுத்து வந்து வீட்டில் போகிறது, எந்த நாட்டிலையா இருக்கீங்க நீங்களா, இல்லை எந்த ஊர்லையா இருக்கீங்க நீங்களா? இது தமிழ்நாடா இல்லை வேற நாடா? தமிழ்நாடா இல்லை வேற எதுமா? இந்தியாவில் தமிழ்நாடுங்கிற ஒரு மாநிலத்தில் ஒரு சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் வீட்டில் இப்படி கேவலமான இன்சிடென்ட் நடக்குதுங்கிறதெல்லாம் எப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்? இது நீ கருத்தியலா மோது. இப்போ நாளைக்கு பேசுகிறேன்னா திமுக எதிராக நானும் தான் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கேன். அப்போ என் வீட்லேயும் இந்த வேலை பார்ப்பீங்க. இப்போ திமுக எதிராக யார் பேசினாலும் இந்த குண்டர்கள் மூலமாக அவங்களுக்கு ஒரு போர்வையை பொத்தி அவங்கள ஒரு தூய்மை பணியாளர்னு சொல்லி மாற்றி அவங்க ஏரியாவில் உட்காந்து இந்த வேலையை தொடர்ச்சியாக பார்ப்பீங்க. என்ன கருமாந்திர வேலை இது? முதல்ல ஒருத்தன் பேசினானா பதிலுக்கு உட்காந்து பேசு, அவன் பேசின கருத்து இல்லை என்ன முரண்பாடு இருக்கு நீ இந்த பக்கம் வை, பார்க்குற மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. சவுக்கு சங்கர் சொல்லிட்டா சூப்பர்ப்பா சவுக்கே சொல்லிட்டான்னு சொல்லி கைத்தட்டுற குரூப்பா நாங்க. சார் தப்பு பண்ணார்னா நீ சொன்ன 5 பாயிண்ட்ல 4 பாயிண்ட் தப்பா இருக்குப்பா, 3 பாயிண்ட் தப்பா இருப்பா, அல்லது ரொம்ப மோசமாக இருந்தால் வழக்கு போடு, நீதிமன்றத்தில் போய் சந்தி. ஆல்ரெடி தானே சார் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு வழக்கில் போட்டீங்க, ஒரு குண்டாசில் தூக்கி இருந்தாலும் உள்ள வச்சிங்க, மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் மேலே குண்டாஸ் போடும்போது உச்சநீதிமன்றம் கொன்றுவேன் இந்த வேலை பார்க்காதன்னு சொன்னிச்சா சொல்லையா? ஏன் இந்த தனி மனிதருக்கு மேலே ஒரு குண்டாசை உடச்சு விட்டா அடுத்த குண்டாசை போடுறீங்கிறனால தானே அடுத்தடுத்து உங்களால் குண்டாஸ் போட முடியல. அந்த மனுஷன் ஒரு ஊடகத்தில் உட்காந்து அவருக்கு இருக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் அவர் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு கட்சி ஆதரவாக இருக்காரு, ஒரு கட்சியை ஏற்று ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் என்ன கருத்து பேசுறாரு, இன்னைக்கு வீடியோவில் என்ன பேசுறாரு, என்ன செஞ்சார், எதுவுமே அந்த வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கு தெரியுமா? அவங்க பாட்டு அவங்களோட வேலையை வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அம்மாவோட டேபிளில் அவங்க சமைச்ச சாப்பாடை போட்டு கலைச்சு அந்த அம்மா மறுபடியும் அந்த வீட்டில் உளவியல் ரீதியாக எவ்வளோ பாதிப்புக்கு அந்த அந்த எனக்கு அந்த அம்மாவை நினைக்கும் போது தாங்க ரொம்ப வருத்தமாக இருக்குது. சவுக்கு சங்கரோட மனநிலையில் அந்த காரில் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது அவரோட மனசு எப்படி இருந்திருக்கும், தன்னோட வீட்டில் தான் அம்மாவுக்கு இப்படி என்ன ஆச்சு, என்ன நடந்திருக்கும், ஐயோ அம்மா பாவமே. சார், ஒரு வீடியோ பண்ணுறவன் மனநிலை எனக்கு தெரியும் சார். நான் ஒரு வீடியோ பண்ணுறவன் 650க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இந்த சேனலில் இருக்குது. ஒவ்வொரு வீடியோ பண்ணும்போதும் நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் சார். என்னால் அவரை பேசிக்காக நல்லா புரிஞ்சுக்க முடியும். அதுவும் அரசுக்கு எதிராக வீடியோ பண்ணும்போது அது அது நம்மளால் கேட்கலனாட்டி தூக்கமும் வராது, கேட்டாலும் இந்த மாதிரி பிரச்சனையும் வரும் சார். எனக்கே பிராங்காலாக சில ஃபோன் கால்லாம் வரும் சார், வராமல் இருக்காது. சில பேர் வந்து என்ன நீ தவெக ஆதரவாளர் அப்படிங்கிற மாதிரி நீ என்ன வேணால் பேசுவியா, என்ன வேணால் செய்வியா, நாலுலேருந்து இந்த சேனலில் ஒரு வீடியோ வந்துச்சுன்னா என்ன வேணால் நடக்குமே அப்படின்னு சொல்லி அந்த கால் சார் உங்கள் கால் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குன்னா வச்சுருவோம், உங்கள் கால் ரெக்கார்ட் ஆகிருக்குன்னா வச்சுருவோம், எந்த பதிலும் வராது சார். எங்களோட அரசியலை எங்களோட கட்சியை வளர்க்குற வேலையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். உங்களோட கருத்தியெல்லாம் நாங்கள் மோதுறோம். பதிலுக்கு உங்கள்கிட்ட ஒரு 4 பேரை கிரியேட் பண்ணி சார் இவன் ஒரு கருத்து வச்சனா பதிலுக்கு நீ வைப்பா, நீ வச்சா நீ வைப்பா, இப்படி போகலாம்ல. இதை விட்டு ஒரு வயசான அம்மாவை போட்டு படுத்தி எடுத்து அந்த வீட்டில் ஃபுல்லாக அந்த மனுஷன் எப்படி அந்த வீட்டில் வாழ்வான்? பெரியார் பாதையில் அரசு அமைச்சிருக்கக்கூடிய நீங்கள், அதுவும் இந்த செல்வ பெருந்தகைலாம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஒரு பெரிய பெரிய அரசியல்வாதினால ரொம்ப அமைதியாக பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு கட்சியோட அடையாளத்தில் இருக்கேன், தவெக அப்படிங்கிற கட்சியோட அடையாளத்தில் இருக்கேன். இப்போ நான் ஏதாவது ஒரு கருத்தை தெரிவித்தாலும் அந்த கருத்து பார்த்தீங்கன்னா ஒரு தவெக ஆதரவாளர்கள் ஆபாசமாக பேசுகிறாங்க, முறைகேடாக பேசுகிறாங்கன்னு சொல்லி எங்கேயோ இருக்கிற எங்கள் அண்ணாவை டிஸ்டர்ப் பண்ணுவீங்க. அதனால தான் நாங்கள் ரொம்ப அமைதியாக இருக்கோம். எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவிச்சாரா, அண்ணாமலை சொல்லிட்டாரா, கூடிய சீக்கிரம் விஜயநாட்டேருந்து ஒன்று நான் எதிர்பார்க்குறேன், விஜயண்ணாவும் இந்த இஷ்யூ கண்டனம் தெரிவிப்பார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு வைங்களேன், ஒரு விஷயத்தை பண்ணுறான்னா கருத்தியல் ரீதியாக அவங்க கூட மோடு, சண்டை செய்யி, என்ன வேணா பண்ணு, தப்பு கிடையாது. அல்லது அவன் பேசின தப்புனா வழக்க போடு, சட்ட ரீதியாக சந்தி, இல்லை நீதிமன்ற ஆணை அடிப்படையில் கைது பண்ணி தூக்கி 10 நாள் சிறையில் வை, இதெல்லாம் நான் தப்பே சொல்லலை. ஆனால் ஒரு தனி மனித தாக்குதல் இவ்வளவு கேவலமாக மலத்தை எடுத்து வந்து வீட்டில் கொட்டுறீங்க, கழிவு நீரை எடுத்து வந்து வீடு முழுக்க போடுறீங்க, அந்த மனுஷன் வாழ்கிற இடத்துக்கு ஏன் போறீங்க? ஒரு கருத்தை எங்கள் மீடியாத்தில் உட்காந்தானே பேசுகிறாரு, நெட்வொர்க் அந்த சவுக்கு மீடியா நெட்வொர்க்குங்கிற ஆஃபீஸ் வாசலில் உட்காந்தானே பேசுகிறாரு, அந்த ஆஃபீஸெல்லாம் உட்காந்து பேசுகிறாரு. அங்கே போய் சார் இந்த கருத்தை இப்படி பேசாதீங்க, உங்கள் கருத்தியல் உடன்பாடு இல்லை. முதல்ல அவருக்கு எதிராக ஆக்ரோஷத்தை பதிவு செய்கிற அந்த குரூப் அத்தனை பேருமே முதல்ல அந்த கருத்தியல் நீங்கள் பேசுனது தப்போ சரியோ, அது தூய்மை பணியாளர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கார் போல, அது சம்மந்தப்பட்ட இஷ்யூ தான் இங்கே பெரிய லெவலில் போகுது போல. அந்த கருத்தியல் உடன்பாடு இல்லைன்னா சார் உடன்பாடு இல்லை சார், இப்படி பேசாதீங்க சார், இந்த வீடியோ டெலீட் பண்ணுங்க சார், அல்லது நாங்கள் சட்ட ரீதியாக போவோம் சார்னு சொல்லி எவ்வளவோ ஆங்கிள் இருக்கு. அதை விட்டு போய் வீட்டில் போயிட்டு இந்த கேவலமான வேலை பார்க்குறீங்க, வயசான அம்மாவை போட்டு இந்த படுத்து படுத்துறீங்க. யார் யா நீங்களாம்? உங்களுக்கு அரசியலுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அரசியலுங்கிறது வேற, நீங்க பண்றது வேற.
நீங்கள் பண்ணுறது என்ன? உங்களுக்கு எதிராக எவன் பேசினாலும் அத்தனை பேருமே நீங்கள் அப்படி இப்படி தான் பண்ணுவீங்களா? அப்போ உங்களுக்கு எதிராக எங்கள் தோழர்கள் அவ்வளோ பேர் பொங்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எங்கள் தோழர்கள் மேலேயும் இதை செய்வீங்களா? இப்போ இதை சார்பாக இந்த வீடியோ பண்ணுற என் மேலே என் வீட்டில் நாளைக்கு வந்து இது எல்லாத்தையும் ஊற்றுவீங்களா? என்னது அராஜக போக்கு? என்னது நாடா இல்லை வேற எதுமா? ஜனநாயகமா இல்லை? வாய் நல்லா வருது. நான் முன்னாடியே சொல்கிறேன்ல, ஒரு கட்சியோட ஆதரவாளர் அப்படிங்கிற போர்வையில் இருக்கிறனால ரொம்ப நிதானமாக பேச வேண்டியது இருக்குது. தயவு செய்து சொல்கிறேன், இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அவரோட வீட்டில் நடந்த அந்த குண்டர்கள் அத்தனை பேரையும் தூக்கி சிறையில் வச்சுட்டு அவங்க முதல்ல உண்மைக்குமே தூய்மை பணியாளராக என்ன பிரச்சனை ஏதுன்னு பார்த்து காவல்துறை ஒருதலை பட்சமாக நீங்கள் செயல்படுறீங்கன்னா அதுக்குன்னு இவ்வளவு கேவலமாக செயல்படாதீங்க. உங்கள் மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குது, அதை கெடுத்துக்காதீங்க. இது அன்னைக்கு அந்த அண்ணனுக்கு நடந்திருக்கு, நாளைக்கு எனக்கு நடக்கும், நாளை கழிச்சு என்ன பார்த்து வர்ற என்னோட தோழருக்கு நடக்கும். என்ன உங்களுக்கு எதிராக எவனுமே பேசக்கூடாதா? இதற்கு மோடி அரசாங்கம் பரவாயில்ல ப்ரோ, இதற்கு அவர் பரவாயில்ல. அதோட கேவலமான வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதோட எதுவுமே தெரியாத மாதிரி செல்வ பெருந்தகை வந்துட்டு இருக்காரு. சரிப்பா, அவருக்கே தெரிய வேணாம்பா, அவரோட தூண்டல் பேர்ல அவரோட ஆதரவாளரே வட்ட நல்ல பேர் வாங்க செய்கிறாருன்னு வச்சுக்கலாமே. ஐயா செல்வ பெருந்தகை ஐயா, உங்களோட பேர் இந்த விஷயத்தில் அடிபடுது. நீங்கள் இந்த வேலையை பார்க்கலன்னா தயவு செய்து சொல்கிறேன், சவுக்கு சங்கர் அவர்களை போய் நேரடியாக சந்திங்க. உங்களோட ஆதரவாளர் அப்படிங்கிற போர்வேல தான் அந்த வேலை நடந்திருக்கு. திமுக அரசாங்கம் இது சம்பந்தப்பட்ட அத்தனை பேரும் உள்ள விடாதான். அந்த அம்மாவுக்கு வந்து அந்த அம்மாவை கவனிங்க, பாவம் அந்த அம்மா, அந்த அம்மாவை தயவு செய்து கவனிங்க. அந்த அம்மா மன ரீதியாக எதுவும் பாதிக்கப்பட்டாங்களா? எங்க அந்த அராஜக போக்க அவங்க பையனுக்கு எதிராக என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கு ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் இருந்தாலும் மனுஷன் தானேங்க அவரும் சவுக்கு சங்கரும். இல்லை அவங்க அம்மாவும் ஒரு மனுஷி தானே, வயசான அம்மாயா. இதுக்கு மேலே எதுவும் நம்ம பேசுகிறோம்னா சில வார்த்தைகளை பதிவு செஞ்சுருவோம். அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். தோழர்கள் அத்தனை பேரும் சவுக்கு சங்கருக்கு இந்த இஷ்யூவில் நம்ம சப்போர்ட்டிவாக நிற்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சுட்டு விஜய் நாட்டேருந்து ஒரு அறிக்கையை எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணுங்களா. பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.